Christmas celebration video போடுவேன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு கிளம்புறதே பார்த்திங்கன்னா நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர்த்து ஒரு லேட் நைட் கிளம்பி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து மார்னிங் சர்வீஸ் முடிச்சுட்டு ரிட்டன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நைட் சர்வீஸே நான் போகாமல் அலாரம்லாம் வைக்காமல் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா தான் வந்து எழுப்புனாங்க, சர்ச்சுக்கு போகணும் கிளம்பலையா கிளம்பலையான்னு எழுப்புனோன்னே சரின்ட்டு அம்மாக்காக தான் கிளம்பி போனேன். போய் உட்காந்ததுக்கப்புறம் அந்த லைட்ஸு அப்புறம் ப்ரேயர் சாங்ஸ் எல்லாம் கேட்டோன்னா கொஞ்சம் அப்படியே மைண்டு மாறிச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பைபிள் படித்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்னை வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வச்சுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் இருந்த அம்மாட்ட, அம்மா ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். ஓகே அப்படின்னாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் டேஸில் மெமரபுளாக ஃபோட்டோ எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு ஹாபி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் பேக்ரவுண்டில் லைட்டு ஸ்டாரு இப்படிலாம் இருக்கிறத பார்த்தோம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் லேட்டாக தான் சர்ச்சுக்கு போனோம். ஸோ உள்ள இடம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் குடில் வச்சுருந்ததுனால அம்மா இங்கேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்தோம். குளிரும் அந்த அளவுக்கு தெரியல, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் கூட நினச்சிட்டு போனேன், ஐயோ வெளியே உட்காருவோம் பனி குளிரும் அப்படின்லாம் சொல்லிட்டு. பட் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு கிளைமேட் இருந்தால் சொல்லணும், அந்தளவுக்கு பனி தெரியல. ஸோ எல்லாமே ப்ளசண்ட்டாக நடக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு பாசிட்டிவாக ஃபீல் ஆச்சு. அதை இன்னும் பாசிட்டிவ் ஆக்குற மாதிரி நான் என்ன பண்ணேன், அந்த ஃபோட்டோ நானும் எங்கள் அம்மாவும் எடுத்த ஃபோட்டோவை வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் ஷேர் பண்ணிவிட்டு தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவ்வளோ பேர் லைக் பண்ணி விஷ் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன், பாசிட்டிவான வேர்ட்ஸ்க்கெலாம் பவர் இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை உண்மையிலே இந்த யூடியூப் மூலமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேங்க. ஏன்னா நான் சில டைம்லாம் கொஞ்சம் லோவாக அப்படியே யோசிச்சுட்ருப்பேன். அப்படியே டப்புன்னு உங்களோட கமெண்ட் ஏதாவது வரும் அப்படியே பாசிட்டிவாக, அதை பார்த்தோன்னே எனக்கு மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே எதிர்பார்ப்பு இல்லைன்னா ஹாப்பியாக இருக்கலாங்கிறது இந்த கிறிஸ்மஸில் தாங்க தெரிஞ்சிச்சு. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒவ்வொன்றா நடந்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்புறம் இன்னொரு பக்கம் ஏன் ஏன் டவுன் ஆகிற டவுன் ஆகாத, எல்லாம் பாசிட்டிவாக தான் நடக்கும்னு காட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி இன்றைக்கி நடந்த விஷயங்களெல்லாம் வச்சு நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இந்த ப்ளம் கேக் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் கௌரி கிருஷ்ணா ஒரு பேக்கரி இருக்குதுங்க, அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. நவம்பர் டிசம்பர் மந்தில் இது கிடைக்கும். இது வந்து எக்லெஸ் கேக்கு. அந்த க அந்த கௌரி கிருஷ்ணாவே பார்த்திங்கன்னா பியூர் வெஜ், அதனால் எல்லா கேக்கும் வந்து எக்லெஸ் தான் அப்படிம்பாங்க. ஸோ அதில் இந்த ப்ளம் கேக் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக போடுவாங்க. ஸோ இந்த ப்ளம் கேக்கை வந்து சண்டேவே வாங்கி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் கட் பண்ணுறேன். இது இப்படி அழகாக கட் பண்ணி அந்த டின்லேயே நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவேன். அப்போனா வேணுங்கும் போது ஒவ்வொரு பீஸாக எடுத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் power cut video shut down video போட்டிருந்தப்போ நிறைய பேர் நாங்களும் பொள்ளாச்சி தான் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம பொள்ளாச்சிக்காரங்க நம்ம வீடியோ பார்க்குறது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எங்கேயாவது பொள்ளாச்சியில் பார்த்தா ஒரு ஹாய் சொல்லுங்கள் எனக்கு.
நேரில் உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ப்ளம் கேக் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டின்குள்ளே வச்சிட்டோம்னா பிச்சு எடுக்கிறங்கிற பேரில் நிறைய பொடியாக விழுந்துடும். அப்புறம் அந்த பொடி வந்து வேஸ்ட்டாக கிடக்கிற மாதிரி கிடக்கும். அதனால தான் நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அழகாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால இந்த டைம் வந்து அந்த ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் யாராவது இந்த ப்ளம் கேக் பொள்ளாச்சியில் வாங்குவீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ளம் கேக் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்லலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேக்ஸ் வந்து ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா ஹெல்த்துக்கு அது செட் ஆகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்னால. இப்படியெல்லாம் சாப்பிட்டு நூறு வருஷமாக வாழ போகிறீங்கன்னு கேட்கக்கூடாது. எவ்வளோ நாள் வாழ்கிறோமோ அவ்வளோ நாள் ஹெல்த்தியாக உடம்பு வலி இல்லாமல் இந்த ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கணுங்க. உண்மையிலே ஹாஸ்பிட்டல் போனால் அது இதுன்னு சொல்லி செக்கப்பு, டெஸ்ட்டு, அப்புறம் நம்ம மைண்டு, இன்னொரு பக்கம் பணம், டைமு, இதெல்லாமே பயங்கரமாக நம்மளை வந்து ஒரு மாதிரி பண்ணிரும். நான் அதை லைஃப்பில் கோத்ரூ பண்ணிட்டேன். ஸோ
போதும் போதுங்கிற அளவுக்கு லைஃப்பில் பார்த்தாச்சு. இனி ஹாஸ்பிட்டலு அப்படி இப்படின்னு என் லைஃப்பில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் நான் வந்து ஃபுட்டை மாற்றணுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறதுக்கும் பல காரணம் இருக்கலாம். அதனால் அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க ஃபுட்டு அவங்கவுங்க இஷ்டங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியனு. இந்த ரீசெண்டாக பார்த்தேங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க. அது உண்மையான இஞ்சி பூண்டு வந்து ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பார்க்கும்போது அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னதுலடா கடம், இன்னும் என்னென்னலடா பண்ணி வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணி மைண்டடில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரியறதில்ல. உண்மையான கீ கொடுக்குறது இல்லையாம்மா, கீழே ஃபேக் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் தேடி தேடி ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ஸோ கொஞ்சமாக கீ போட்டுட்டு மார்னிங் சாப்பிட்றதுக்கு, ஏன்னா தெரிஞ்சு போச்சு மத்தியானம் மட்டன் பிரியாணி கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குங்கிறதுனால காலையில் நட்ஸு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா, இது எனக்கு மட்டும் இல்லை எங்கள் அம்மாவுக்கும் சேர்த்து, நான் அதில் பாதி தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஜீரா கஷாயம்னு கஷ கஷாயம்ங்க. இது எப்படின்னா ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அந்த ஜீரகத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நான் தனியாக ரோஸ்ட் பண்ணால் பாத்திரம் எடுக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி காய வைக்கிற பாத்திரத்துலேயே அப்படியே போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை ஒரு டம்ளராக வந்து வற்ற வைக்கணும். இதுதான் ஜீரக கஷாயம். டைஜஷனுக்கு நல்லதுன்னு எனக்கு டாக்டர் சொன்னாங்க. ஆயுர்வேதிக்கில் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி கடகடன்னு குடிச்சிடக்கூடாது, சிப் பண்ணி சிப் பண்ணி வார்ம் வாட்டராக குடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இதை காய்ச்சி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஐயோ மட்டனை வேக போடலையே, அதை போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு
அப்படின்னு சொல்லிட்டு மட்டனை வாஷ் பண்ணி வேக போட்டுட்டேன். முக்கியமாக மட்டன் பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து முன்னாடியே வேக வச்சுறது வந்து ஓகேவாக இருக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் பார்த்திங்களா, ஒரு அஞ்சு விசில் விட்டு அந்த விசில் போக வச்சு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ணேன், இந்த கட்டிங் ஒர்க்கு அரைக்கிற ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மட்டனையும் வேக வச்சுட்டு நான் போய் பொறுமையாக உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து அதை சாப்பிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரிப்ரேஷன் பண்ண தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண டயர்டு வந்து அப்படியே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. பிரியாணி பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த டிஷ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டம்ளர் பிரியாணி போட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படியே ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் பெட்டர் ஆகும்போது டூ டம்ளர் ட்ரை பண்ணுங்கள். அப்படி நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி பண்ணிகிட்டே இருப்பேன் நான் தனியாக இருக்கும்போது. அப்போது அந்த பிரியாணி டேஸ்ட் ஒவ்வொரு நாளும் வந்து பெட்டர் ஆக்கணும் பெட்டர் ஆக்கணும்னு எடுத்த எஃபர்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி நல்லா பண்ணுறதுக்கு மேபி ஒரு ரீசனாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் குக்கிங் வந்து ப்ராக்டிஸ் தாங்க. எத்தனை டைம் பண்ணுறோமோ அத்தனை டைமும் வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணிவிட்டு அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். அப்போது அந்த டேஸ்ட் வச்சுட்டு இது இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நல்லா பண்ணாமல் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சிக்கன் பிரியாணியை காட்டிலும் மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்துடும் டேஸ்ட்டு. ஏன்னா அந்த இயற்கையாகவே அந்த மட்டனுக்கு வந்து அந்த ஒரு டேஸ்ட். அதனால தான் பிரியாணினா மட்டன் பிரியாணிக்கு வந்து ஒரு தனி மவுசுன்னு நினைக்கிறேன். ஸோ கவலைப்படாமல் கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மட்டன் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஏன்னா ஒரு டம்ளருங்கும் போது அதிகமாக வராது, கொஞ்சம் டேஸ்ட்டு முன்ன பின்ன ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டு வேஸ்ட் ஆகாமல் பார்த்துடலாம்ல. ஏன்னா நான் எப்போவுமே ஒரு டிஷ் ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் பண்ணணும்னு நினைப்பேன். வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா அதுவே மைண்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது டிஸ்டர்பாகவே இருக்கும். ஐயோ பொருள் இவ்வளோ வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பிரியாணி பண்ணுறது என்னமோ ஈஸி தாங்க. பட் அதுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா. வெங்காயம் உரைக்கணும், வெங்காயம் அரைக்கணும், தக்காளி உரைக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இதுன்னு அந்த ப்ரிப்ரேஷன் பண்ணி முடிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க்கு. அந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடினாலே பாதி பிரியாணி ஓவர் மாதிரி தான். அதே மாதிரி எனக்கு இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப் ஒயிட் கலரில் போட்டுட்டாங்க. இதை தொட தொடன்னு துடைக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி சிம்னி வேலை இல்லாதனால, சிம்னி இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே மேலே இழுத்துரும். சிம்னி போடாதனால கொஞ்சம் அப்படியே தெறிக்கிற மாதிரி ஆகுதா. அதனால் அடிக்கடி துடைக்க அடிக்கடி துடைக்கலைன்னா லாஸ்ட்டாக உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு துடைக்கிற மாதிரி இருக்குது.
இந்த கவுண்டர் டாப்புக்கு கலர் சூஸ் பண்ணும்போது எங்கள் அம்மா ரொம்ப சொன்னாங்க, இந்த பா பட்டா தானே தெரியுங்கிற மாதிரி. ரொம்ப வருஷம் எங்கள் அம்மா அந்த வீட்டுக்கு குக் பண்ணி குக் பண்ணி அவங்களுக்கு தெரியுது எப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டுங்கிறதுனால அப்போ சொன்னாங்க. எனக்கு பெருசாக அனுபவம் இல்லைங்க இந்த மாதிரிலாம். நான் ஃபுல் டைமாலாம் குக் பண்ணதில்லை. ஒரு டிஷ்ஷு பண்ணுவேன், நான் பாட்டுக்கு போயிடுவேன். க்ளீனிங் வேலையெல்லாம் எங்கள் அம்மா தான் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி தனியாக குக் பண்ணுறதுக்கும் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருந்து குக் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நான் வந்து வேலைக்கு போ குக் பண்ணிவிட்டு வேலைக்கு போகணுங்கிறதுனால ஒரு ஆப்ஷன் போட்டு வீக்கெண்டில் தான் க்ளீன் பண்ணுவோம். டெய்லிலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த கவுண்டர் டாப்லாம் இந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. நான் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே இல்லைங்க.
வீட்லேயும் வந்து வீட்டில் கவுண்டர் டாப்லாம் இருந்துச்சு, பட் அதை க்ளீன் பண்ணி அந்த பழக்கம்லாம் நமக்கு இல்லை. அதனால வந்து நான் அந்த டைமில் எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டேன். பட் இப்போ புரியுது எங்கள் அம்மா ஏன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஒயிட் சூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு நாலு தடவை நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்கள். அதை தான் சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மின் மட்டன் வச்சு கொஞ்சமாக கிரேவி மாதிரி பண்ணலான்னு நினச்சேன். பட் ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. காலையிலேருந்து ஏதோ பறக்கு பறக்குன்னு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால சிம்பிளாக பண்ணிவிட்டு அதோட நிறுத்திட்டேன். அதே மாதிரி எனக்கு குக் பண்ணுறது பிடிக்கிற மாதிரி குக் பண்ணதை வந்து நல்லா டெக்கரேட்டிவாக பிளேட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளேட்லேயாக இருக்கட்டும், ஃபுட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அப்படியே டைனிங் டேபிளில் பார்த்தோன்னா ஃபுட்டு வந்து வெல்கமிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் வைப்பேன். அதே மாதிரி என்னோடய பிளேட்டை பார்த்துட்டு பிளேட்டோட லிங்க்லாம் கேட்குறீங்க. எனக்கு பிளேட் லிங்க் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நான் எங்கேயாவது கடைக்கு போகும்போது வாங்குறது தான். அந்த மூணு பிளேட்டும் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் ஷார்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா லிங்க் தரேன் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கை விட நேரில் ஷாப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது அங்கே ஏதாவது யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அந்த மாதிரி திங்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி ஃபுட்டு வந்து பிளேட்டில் போடும் போதே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப என்ன சொல்கிறது, பிளேட்டிங் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, டேபிளில் ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வேன். ஒரு பாத்திரம் எக்ஸ்ட்ரா கழுகுற மாதிரி வந்தாலுமே அதை மைண்ட் பண்ண மாட்டேன். எனக்கு என்னமோ டேபிளை பார்த்தோன்னே கொஞ்சம் சாப்பிட்ற மூடு கம்மியாக இருந்தால் கூட அந்த நம்ம வச்சுருக்கிறத பார்த்து சாப்பிடணுன்னு தோணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பான நாள். கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் சமைச்சேன். ஒரு ரெண்டு ரெண்டரைலாம் ஆயிடுச்சு நான் குக்கிங் முடிக்கும் போது. ஸோ பிரியாணி மட்டும் பார்த்திங்கன்னா அந்த தம்மை உடைக்கும் போது தான் நமக்கு ஒரு திருப்தி ஆகும், நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தம் உடச்சிட்டு அந்த ஒரு அந்த மொமெண்ட் ஆஃப் ட்ரூத் ஒரு வாய் எடுத்து அப்படியே டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஓகே நல்லா வந்திருக்கு, மசாலா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தோணும். அதே மாதிரி பழைய பிரியாணி சூடு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுலேயும் நிறைய பேர் ஸ்டீம் பண்ணுறது இதுக்கெல்லாம் டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. எனக்கு என்னென்னா அந்த வடைச்சட்டியில் போட்டு ஹீட் பண்ணும்போது அப்படியே பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் நிறைய பேர் உங்களுக்கும் அது பிடிக்கும்னு சொல்லியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமாக ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ்க்கு விஷ் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.